வணக்கம். 84ல் நான் இந்த ஊருக்கு கல்யாணம் ஆகி வந்தப்போ, அதுக்கப்புறம் நான் மதுரைக்கு போகிற நேரங்கள் எல்லாம் அடிக்கடி பார்த்த ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, சாலையோட ரெண்டு பக்கமும் மயில்கள் நடமாட்டம் நிறைய இருக்கும். ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நம்ம வந்து இந்த ஜூவில் தான் பார்த்துருக்கோம் சென்னையிலலாம். அதை இங்கே இப்படி நடமாடுறதை பார்க்க எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்போ இதுக்கு மயில்களுக்கு ஒரு சரணாலயம் அமைக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு, கோரிக்கை வைக்கிற அளவுக்கே அந்த மயில்களோட நடமாட்டம் இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் அடிக்கடி நான் மருத்துவத்துக்காக மதுரைக்கு போகும்போது பார்க்குறேன். இப்போ தான் எனக்கே உரைக்குது, ஒரு மயில் கூட காணோம். அதுவும் விவசாயத்துக்கு இடைஞ்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு சோழியை முடிச்சிடுறது. அப்புறம் வந்து வறட்சி காரணமாக வீட்டு விளைநிலங்கள்லாம் வீட்டு மனையாயிருச்சு இல்லையா, அந்த காரணமும் ஒன்று. மயில்கள் ஒன்று கூட பார்க்க முடியல. ஆச்சரியம், அதிசயம். முதல்ல மயில்கள் நடமாடினது அதிசயம், இப்போ அது இல்லாதது ரொம்ப ஆச்சரியம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோடை கால விவசாயமாக பருத்தியும் அந்த பூ சூரியகாந்தி பூவும் போடுறாங்க. அது பார்க்க அழகாக இருக்குது, இருந்தாலும் மயில்களை காணோம், ரொம்ப சங்கடமாக இருக்குது. சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.